பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. ஆமோஸ் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 2. உலகத்தில் உள்ள எல்லா மக்களினங்களுள் உங்களைத்தான் நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே பொன்னான உமது இறை வார்த்தைக்காக நன்றி சொல்லுகின்றோம். இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அன்பு செய்து எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அனுதினமும் எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்மை எங்களுடைய கண்கள் முன்பாக வைத்து நாங்கள் செபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கின்றீர், அடையாளங்களை செய்கின்றீர், எங்களை உயர்த்துகின்றீர், திடப்படுத்துகின்றீர், எங்களுக்கு நலமான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அநேக இடங்களிலே நல்ல மழையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. விவசாயிகளுடைய மனதிலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ நபர்கள் எழுந்து வந்த பொழுதும் அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது அன்பினாலும் இரக்கத்தினாலும் கனிவினாலும் நேசித்து அவர்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றிடுவீராக. பாவ சிந்தைகளை அப்புறப்படுத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் பரிசுத்தவான் கிடையாது என்பதை நாங்கள் அறிகின்றோம். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்பதற்காகவே உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீரே, பரிசுத்தப்படுத்துகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு எதிராக பாவம் செய்தோம், சிந்தையில் பாவம் செய்தோம், பேச்சுகளில் பாவம் செய்தோம், கண்களினால் பாவம் செய்தோம், உடல் உறுப்புகளினால் பாவம் செய்தோம், குடிவெறிக்கு அடிமையாகி ஆண்டவரே சுய நினைவை இழந்து போய் தவிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சர்வ வல்லமை படைத்த தெய்வமே, இந்த நாளிலும் மனமாற்றத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. உமது தூய ஆவியினால் எங்களை நிரப்பி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதும் எங்கள் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
கருணையே உருவான அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே உமது கருணையினால் எங்களை நிரப்புவீராக. அநேக பிள்ளைகள் இந்த உலகத்திலே அனாதையாய் மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் தாய் தந்தையை இழந்து தவிக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் அனாதை இல்லங்களில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக. இந்த நாட்களிலும் கூட அநேக மக்களுக்கு நல்ல உள்ளத்தை கொடுத்து அனாதை இல்லங்களில் உள்ள பிள்ளைகளுக்கு உதவி செய்ய நீர் உதவி செய்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தொடர்ந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கண் பார்வையற்று இருக்கிறவர்களை தொடுவீராக. முடக்குவாதம் முற்று இருக்கிறவர்களை தொடுவீராக. ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்கி அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொன்னீரே. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஆவலோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் எங்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. எங்களுக்கு நீர் பாதுகாப்பாய் இருப்பீராக. எங்களை சுற்றிலும் எங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் உறவினர்கள் நண்பர்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பாதுகாப்புக்குள்ளும் உமது அடைக்கலத்துக்குள்ளும் கடந்து வரும் பொழுது நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் தவற மாட்டோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட யாரையும் பாவத்தில் விழ வைத்து விடாதபடி நாங்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, புதிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்வதற்காகவும் புனித தன்மையில் நிலைத்து இருப்பதற்காகவும் நீர் எங்களை தேடி வந்து இந்த நாளிலே உமது வார்த்தையை கொடுத்திருக்கின்றீரே. உலகில் உள்ள எல்லா மக்களினங்களுக்குள்ளும் உங்களை நான் சிறப்பாக அறிந்து கொண்டேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களை அறிந்திருக்கின்றீர். நீர் எங்களுடைய உள் ஆற்றலை உணர்ந்திருக்கின்றீர். எங்களுடைய தேவைகளை நீர் அறிந்து இந்த நாளிலே தேடி வந்திருக்கின்றீர். என்னோடு இணைந்து விசுவாசத்தோடு ஜெபங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு குருக்களையும் அருட்சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வரும்படியாகவும் நீர் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் ஆண்டவரே அவர்களை சிறப்பாக மாற்றிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. உம்மால் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். சபை உரையாளர் 7வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சிரிப்பை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாழக்கூடிய நாட்களிலே எப்பொழுது மகிழ்ச்சியாய் இருக்கவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு அந்த சந்தோஷத்தின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கருணையே உருவான தெய்வமே, உமது கருணை கண்களினால் எங்களை கண்ணோக்குவீராக. நீர் எங்களை கண்ணோக்கும் பொழுது உமது திரு சமூகத்தில் இருந்து எங்களை யாரும் பிரிக்க முடியாது தகப்பனே. உமது பரிசுத்த வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி இந்த நாள் முழுவதும் நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட இந்த நாளில் நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், செய்யக்கூடிய வேலைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், பயணங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், தொழில்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் ஆசீர்வதிக்கும் பொழுதும் உண்மையிலே எல்லோருமே ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாய் மாறுவார்களாக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யோபு 28வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம், தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு என்று. ஆம் தகப்பனே, உமக்கு அஞ்சி நடக்கவும் ஞானத்தோடு நடக்கவும் தீமையை விட்டு அழகக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாம்பை கண்டு ஓடுவதைப் போல் பாவத்தை கண்டு ஓடவும் நல்ல காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் ஆண்டவரே, பொய்யான தீர்ப்பில் உள்ளாகி சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மீட்கக்கூடிய செயல்களையும் தந்துவிட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் தரக்கூடிய ஞானத்தையும் பெற்று அறிவாற்றலோடு நடக்கவும் அநேக பேருக்கு உமது வார்த்தைகளை அறிவிக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு இந்த நாளில் கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும், அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கலக்கத்தோடும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். HIV AIDS நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதய சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, நீர் தொடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. குணமாக்கும் வல்லமை கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.